சுவையான சீனி அதிரசம் எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். ஒரு கப்பு பச்சரிசியை நாலு மணிக்கூர் ஊறப்பட்டு நல்லா ஊறினதும் தண்ணியை வடிகட்டி நிழலில் உலர்த்தி வச்சுருங்க. இதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா புட்டு மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ முக்கால் ஒரு முக்கால் கப்பு சீனி ஒரு பாத்திரத்தில் போட்டு கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா பாகு பதம் காய்ச்சி எடுத்துருங்க. பாகு பதம் எப்படி இருக்கணும்னாக்கி பாருங்கள். இப்படி தண்ணியை விட்டு பாருங்கள், தண்ணியில் கரைஞ்சி போகாமல் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம மாவில் க விட்டு நல்லா கலந்து வச்சிடுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கருப்பு எள், நெய், அரை டீஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா கலந்து வச்சிடுங்க. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அடுத்த அரை டீஸ்பூன் எண் நெய்யும் விட்டு நல்லா மெலட்டால் தடவி இப்படி மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு ஆறு நாள் வரைக்கும் இருக்கும் கெடாமல். இப்போ நான் மூணாவது நாள் எடுத்து ஏலக்காய் பொடி, பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சு உப்பு இவ்வளோ போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வாழை இலையில் எண்ணெய் தடவி வச்சுட்டு தேவையான அளவு சைஸில் உருண்டையாக உருட்டி துவாரம் போடணுன்னா போடணும், இல்லை வேண்டாம் அப்படியே போட்டு எடுக்கலாம். திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் சுவையான சீனி அதிரசம் ரெடி.